உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
பாலாஜி மோகன் டேரக்ஷனில் நடிகர் தனுஷ் நடிப்பில் மாரி 2 படம் பார்த்தீங்கன்னா டிசம்பரில் தான் ஸ்க்ரீனில் ஹிட் ஆனிச்சு. ஸோ இந்த படத்துடைய வெற்றிக்கு பிறகு நடிகர் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம வெற்றிமாறன் டேரக்ஷனில் அசுரன் அப்படின்ற படத்தில் கமிட்டாக இருக்காரு அப்படின்றதுக்கு ப்ரூஃபாக பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் இந்த படத்துக்கான டைட்டில் மற்றும் அஃபிஷியல் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனிச்சுங்க. நடிகர் தனுஷ் அவர்களுடைய அந்த லுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ மொட்டை அடிச்ச மாதிரியான ஒரு லுக்கும் காரப்பல்லும் பார்த்தீங்கன்னா இந்த அசுரன் படத்துக்கான எதிர்பார்ப்பை ரொம்பவே அதிகப்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நடிகர் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா என்னை நோக்கி பாயும் தோட்டா அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காருங்க. ஸோ இந்த படத்துக்கான ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, இந்த படத்துக்கான எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு. பட் ஆனாலுமே கூட இந்த படத்தோட டேரக்டர் கௌதம் மேனன் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருக்காரு. ஸோ எப்போ தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த படம் குறித்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு ட்ரீட்டாக பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு இந்த படத்துக்கான ரிலீஸ் தேதி குறித்து ஏதாச்சும் ஒரு அப்டேட் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் பார்த்தீங்கன்னா தனுஷ் ஃபேன்ஸுக்கு ரொம்பவே நிறையா இருக்குது அப்படின்னே கூட சொல்லலாம். இன்னொரு பக்கம் இருக்க நடிகர் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலை பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணியிருக்காருங்க. ஸோ அதற்கான புகைப்படங்களும் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ ஃபேமிலியோட பொங்கல் செலிப்ரேட் பண்ண நடிகர் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கெட்டப்பில் அசுரன் கெட்டப்பில் இருக்காரு அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இந்த பொங்கலை பார்த்தீங்கன்னா நடிகர் தனுஷ் அவர்கள் அவருடைய குடும்பத்தோட செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட அண்ணன் செல்வராகவன், சூப்பர் ஸ்டாருடைய மனைவி லதா அப்படின்னு எல்லாருமே இருக்காங்க இந்த புகைப்படங்களில். ஸோ அது மட்டும் இல்லாமல் நடிகர் தனுஷுடைய வாரிசுகளாக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக அந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புகைப்படங்களே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சான்றாக இருக்குங்க. சரி, நீங்கள் இந்த பொங்கலை எப்படி கொண்டாடினீங்க அப்படின்றதையும் நடிகர் தனுஷுடைய அசுரன் கெட்டப் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் இந்த அசுரன் படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.